லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகளிடையே ஒற்றுமையின்மை. லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகள் ஸ்பெயின், போர்ச்சுகல் ஆகியவற்றுக்கு எதிராக மட்டும் போர் செய்யவில்லை, தங்களுக்கிடையேயும் மோதிக்கொண்டனர். அதாவது இந்த லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகள் இந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஸ்பெயின் போர்ச்சுகல் கூட மட்டும் போர் செய்யலை, அவங்களுக்குள்ளேயும் மோதிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் விஷயம். என்னன்னா, இப்போ லத்தீன் அமெரிக்கா இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயினும் போர்ச்சுகலும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடுருவி அங்கே அவங்களுடைய காலனியை அமைச்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே இருக்கிற லத்தீன் அமெரிக்க மக்கள் அவங்க அவங்களுக்கு எதிராக வந்து போர் செய்வாங்க. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க, லத்தீன் அமெரிக்க மக்கள் ஸ்பெயின் போர்ச்சுகல் ஆகியவற்றுக்கு எதிராக மட்டும் போர் செய்யலை, அவங்களுக்குள்ளேயும் மோதிக்கிட்டாங்க. அவங்களுக்கு உள்ள என்ன அப்படின்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேசியவாதிகள் எல்லாம் ஒரு கட்சியில் இருப்பாங்க. அந்த கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் செட்டு சேர்ந்துட்டு திரிவாங்க, நாங்கள் தான், நாங்கள் சொல்கிறது தான் அப்படின்னு. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள நாங்கள் சொல்கிறது தான் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே மோதிக்கிறது. இப்போ ஸ்கூல் காலேஜ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்கூலில் இப்போ இருக்கிறவங்க எல்லாமே ஒரே மாதிரியாக திரியிறாங்க, எல்லாரும் ஒரு 4-5 பேர் சேர்ந்துட்டு செட்டு செட்டாக திரியிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு செட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க போராடுறது என்னமோ அவங்க நாட்டுக்காக தான் போராடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சிக்குள்ளேயே நீ தான் நான் தான் அப்படின்னு மோதிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த லத்தீன் அமெரிக்க தேசியவாதிகள். 1821 மத்திய அமெரிக்கா மெக்சிகோவிடமிருந்து பிரிந்தது. இதை நோட் பண்ணிக்கோங்க. மத்திய அமெரிக்கா மெக்சிகோவிடமிருந்து எப்பொழுது பிரிந்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 1821 வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்தது. அதுக்கப்புறமா மத்திய அமெரிக்காகவே 5 குடியரசுகளாக பிரிந்தது. அதாவது மத்திய அமெரிக்கா மெக்சிகோவிட்டிருந்து எப்போ பிரிஞ்சு வந்ததுன்னா 1821. அதிலிருந்து ஒரு 18 வருஷத்துக்கு அப்புறமா 1839 மத்திய அமெரிக்காவே ஒரு 5 குடியரசுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சிதறி போயிடுச்சு. அது என்னென்ன அந்த 5 குடியரசுகள் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. கோஸ்டாரிக்கா, எல் சால்வடார், அப்புறம் கௌதமாலா, அப்புறம் ஹோண்டுராஸ், அப்புறம் நிகராகுவா அப்படின்னு ஒரு 5 குடியரசுகளை இந்த மத்திய அமெரிக்கா பிரிஞ்சிருச்சு 1839. சரிங்களா? ஸோ மத்திய அமெரிக்கா 5 குடியரசுகளாக எப்பொழுது பிரிந்ததுன்னு கேள்வி கேட்டாங்கன்னா 1839 வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்தது. நோட் பண்ணிக்கோங்க. அது என்னென்ன அந்த 5 குடியரசுகள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா கோஸ்டாரிக்கா, எல் சால்வடார், அப்புறம் கௌதமாலா, அப்புறம் ஹோண்டுராஸ், அப்புறம் நிகராகுவா அப்படின்னு ஒரு 5 குடியரசுகளாக மத்திய அமெரிக்கா 1839 வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்தது. 1828 உருகுவே பிரேசிலிடமிருந்து பிரிந்தது. சரிங்களா? ஸோ உருகுவே பிரேசிலிடமிருந்து எப்போ பிரிந்தது அப்படின்னா 1828 பிரிந்தது. இந்த ஆண்டுகள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் 1830 பொலிவரால் உருவாக்கப்பட்ட கிரான் கொலம்பியாவிலிருந்து வெனிசுலாவும் ஈக்குவேடாரும் பிரிந்தது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. பொலிவரால் உருவாக்கப்பட்ட கிரான் கொலம்பியாவிலிருந்து வெனிசுலாவும் ஈக்குவாடாரும் எப்பொழுது பிரிந்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 1830 வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்தது.